வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள்வோர் நற்சிந்தனை, டிசம்பர் ஏழு. தலைப்பு: அமைதி அடைவோம். இதுவரையிலும் எல்லாவற்றையும் பார்த்து ரசித்து வாழ்ந்தவன், இப்படி ரசிக்கக்கூடியவனும் எண்ணக்கூடியவனுமான என்னை ஆக்கியவன் யார் என்று தன்னையே திரும்பி பார்க்கிறான் பாருங்கள். இதுதான் ஆறாவது அறிவு. அறிவையே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவின் உயர்நிலை ஆறாவது அறிவு. கடலில் இருந்த நீர்தான் மேகமாகி மழையாக பொழிகிறது. அருவியாக ஆறாக ஓடும் தண்ணீர் மீண்டும் எங்கே சென்று சேர்கிறது? கேள்விக்குறி. கடலில் தானே? கேள்விக்குறி. குளமாக ஏரியாக அந்த நீரை தேக்கி வைத்தாலும் புடைத்து கொண்டே இருக்கும் அது. கரை உடைந்தால் தன் மூலமான கடலை நோக்கியே விரைந்தோடும். கடலை அடையும் வரை அதற்கு ஓய்வு இல்லை, அமைதி இல்லை. இது போன்றே பிரம்மமே, அதாவது மெய்ப்பொருளே அணுவாகி பஞ்ச பூதங்களாகி ஜீவனாகி மனிதனாகி இருக்கிறது. அவை எல்லாமே இடைநிலைதான். இனி மனிதன் ஆறாவது அறிவு மேலோங்கப் பெற்று அவன் தன் நிலையை, தான் பிரம்மம் என்ற நிலையை அடைந்தாக வேண்டும். அதுவரை மனிதனுக்கு அமைதி கிட்டாது. எதை அடைய வேண்டுமோ அதை அடையாத வரை வேறு ஏது கிட்டினும் மனக்குறை மனித உள்ளத்தில் தலையெடுத்து கொண்டே தான் இருக்கும். அடைய வேண்டியதை அடைந்து அமைதி பெறுவோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.